Welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. என்ன அம்மா செடைப்புட்டி கையில் வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இந்த செடை சிங்காரம் வந்து பொண்ணுக்கு வைக்கிறதுக்கு தாங்க. ஆனால் இதோட விலை வந்து சென்னையில் 200லேருந்து 250 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. இதுவே எங்கள் ஊர் மதுரை பக்கம், கும்பகோணம் பக்கம்னா இது 1000 ரூபாய்க்கு குறையில்லாமல் விற்பாங்க. அதுவும் சரியான முகூர்த்த தேதி வேறையா. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அந்த நாளையில் கல்யாணம்னாலே சடங்கு, கல்யாணம், வளைகாப்புனா செடைப்புட்டி தான் வைப்பாங்க. ஆனால் இப்போ பியூட்டிஷியன் என்ன சொல்கிறாங்கன்னா, பொண்ணுக்கு இது வச்சா ரொம்ப வெயிட்டாக இருக்கும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், சம்பிரதாய பிரகாரம் இதை நீங்கள் வச்சு கட்டி விட்ருங்கம்மா, அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் மேக்கப் போடலாம் அப்படின்னு சொன்னேன். மேக்கப் போட்டு நீங்கள் வேணால் செடைக்கு வெயிட் இல்லாமல் வேணால் நீங்கள் அந்த கோல்டு கலருக்கு இதை சொருகி விடுங்க அப்படின்னு சொன்னேன். சரி, அம்மா சொல்கிறாங்க நம்ம வச்சு விட்ருவோன்ட்டு பொண்ணுக்கு வச்சு விட்டாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போல்லாம் செடை சிங்காரம் இது மாதிரி யார் தயார் பண்ணுறாங்க? இந்த செடை சிங்காரம் தயார் பண்ணவங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த செடை சிங்காரம் தயார் பண்ணவங்களுக்காகவே நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோ. இந்த செடை சிங்காரம் தயார் பண்ணவங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.